இந்த அஞ்சு ஐடி ஸ்டாஃபையும் போலீஸ்ல புடிச்சு கொடுத்து பம்பாய் மாதிரி வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிருவான் கப்பல் பம்பாய் வெளிநாட்டுல இருக்கா இல்லையா நம்ம நாடு கூட பம்பாய் சேர்ந்துருச்சா எனக்கு சொல்லவே இல்ல யோ சொல்லுங்க இவனுங்களை இப்படியே விரட்டிலான்னு பார்த்தா ஐயா பில்டிங் நின்னு போகும் ஒரு பொண்ணோட வாழ்க்கைய பத்தி யோசிக்க வேண்டியதா இருக்கு அதுவும் சரிதான் சரி தாலியும் புது துணியும் வாங்கிட்டு வா தாலியும் புது துணியும் இவரும் திறந்த மாட்டார் கல்யாணம் பண்ணி வைக்கிறான் ஏன்ம்மா பண்ணுறீங்க இவனுங்க நினச்சாதான் பயமாக இருக்கு என்ன பண்ணுவானுங்களோ இது இருக்கிறா டேய் ஒட்ட பொட்டச்சினாலும் நம்ம பொழப்பே நாரி கிடக்குல்ல மச்சா

பொம்பளங்க போடு பின்னாடியே நூலும் போது வா எவடாவா டேய் சொல்ற நான் நல்லா கேளுங்க வண்டியிலயும் சரி வார்க்கையிலயும் சரி பொம்பளைங்க பின்னாடி போறவ செத்தடா அட மச்சான்

எல்லாம் போனோமே அவளுங்களையும் பொண்டாட்டின்னு சொல்லிதான் அவளுக்கு வேற இவ வேற ஏன்னா நல்லது அமைச்சான் ரொம்ப ஓரா போறீங்களா

பொம்பளை ஒரு போக பொருள் நினைக்கிற இவனுங்க திருந்து வாணுங்க நினைக்கிற நம்பிக்கை இருக்குமா ரத்தத்தை பாத்துட்டாங்கல்ல திருந்து வாங்குமா இவ சொன்ன உடனே திருந்திடுவாங்களா எங்க எங்க வர்றா ரொம்ப நம்பிக்கையா இருக்கும் இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் எங்கேயாவது ஓடிடுவான்னு பார்த்தா இங்க வந்து நிக்கிற இவ தலையெழுத்தை யாரு மாத்த முடியும் தலையெழுத்தே படிக்க முடியாத அளவுக்கு கட்டு போட்டு விட்டுருக்காங்க இல்ல ஒரு பக்கம் முதலாளி டாச்சர் ஒரு பக்கம் இவனுக்கு தொல்ல என்னத்தை சொல்லி என்ன செய்யறது என்னம்மா தலை ரொம்ப வலிக்குதா பரவாயில்லங்கயா சரி சரி நான் ஓனர் பேசிட்டேன் இவங்களை சைட்லயே தங்க வை சரியா பாருங்கடா இனிமே எந்த பிரச்சனை இல்லாம ஒழுங்கா இருக்கணும் மீறி ஏதாவது பிரச்சனை வந்தது நான் மனுஷனாவே இருக்க மாட்டாமா உங்க நல்ல நேரம் மன்னிச்சுட்டார் இல்ல கொலை பண்ணி இருப்பார் போங்கடா ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்களா சேர கூட்டு போறேன் காசு ஆட்டோ இல்ல செட்அப் வரீங்க பாத்து போமா